Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வாணல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பாருங்கள் இப்போ பொரிஞ்சு வருது. இந்த டைமில் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரையை வந்து ஆல்ரெடி நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கீரை பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா சாதத்து கூடவும் வச்சு சாப்பிட்லாங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம்னு எந்த சாதம் குழம்பு செஞ்சாலுமே அது கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பூவு கீரை ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி தாங்க செஞ்சுருக்கேன் நான். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம இரும்பு சத்து வந்து ரொம்ப கிடைக்கும். இதில் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம முடி எல்லாமே நல்லா நீளமாக வளர்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், கலரி விட்டாச்சு. எந்த அளவுக்கு சுருங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த கீரை இப்போ மறுபடியும் நான் வதக்கி விட்டுக்கிறேங்க. ம வதக்கி விட்டுட்டு கீரை வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தால் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு இப்போது இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வரமிளகாய் வந்து கிள்ளி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கருகி போயிடுங்க. அதனால் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து நம்ம பொரியல் வந்து ரெடியாகி வந்துருச்சு. நல்லா சுண்டை வதங்கி வந்துருச்சு கீரையெல்லாம். இப்போது வேர்க்கடலை வந்து நான் வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேங்க. அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வந்து பவுடர் பண்ணிவிட்டு இப்போ ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி வேர்க்கடலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதில் தேங்காவுமே துருவி சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க இதை. Thanks for வாட்சிங்.